வணக்கம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு வகை ஈ உண்டுங்க. அதில் வந்து மலத்தேன், கொம்பு மலத்தேனி, கொம்பு தேனி, அடுக்கு தேனி, கொசுந்தேனி, இப்படி நாலு வகை தான் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடியது. இது வந்து மலைத்தேனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மலையில பெரிய அடையா கட்டும். நம்ம எடுக்கிறது கஷ்டம், தேன் எடுக்கிறது கஷ்டம். அந்த குவான்டிட்டி அதிகமாக என்னதான் இது பண்ணாலும் குவான்டிட்டி அதிகமாக கிடைக்காது. ரெண்டாவது கொம்பு தேனி. கொம்பு தேனி பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு இந்த கை அளவு தான் அதோட தேன் இருக்கிற அறை இருக்கும். மீதி வந்து அடை, அதோட மு முட்டை புழுக்கள் இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொம்புல இருந்து இன்னொரு கொம்புக்கு போகும். அதுவும் நமக்கு வந்து தேவையான அளவு கிடைக்காது. என்னதான் இது பண்ணாலும் அதுக்கு தேவையான அளவு கிடைக்காது. ஆஹ் மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம அடுக்கு தேனி. அடுக்கு தேனிங்கிறது வந்து நம்ம பாக்ஸ் வச்சு இப்போ நூறு வருஷமா நாங்கள் வந்து இப்போ நூறு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் ஆக போகுது. இந்த தேனி வந்து இங்கே வளர்க்குற முறை மார்த்தாண்டத்தில் வந்து உருவான கதை முறை வந்து நூறு வருஷம் ஆக போகுது. நாங்கள் பெட்டிகளில் வச்சு மலைகளில் தோட்டங்களில் கொண்டு வச்சு நாங்கள் தேன் எடுத்துட்டு இருக்கோம். நாலாவது பார்த்தீங்கன்னா கொசுந்தேன். கொசுந்தேன் பார்த்தீங்கன்னா பொந்துகளில், அப்புறம் வந்து கல்லெடுக்கு, இப்படிப்பட்ட இடங்கள்ல வந்து மறைவா, அதாவது இருட்டுல வாழக்கூடியதுல, அதுவும் அதுலேயும் பார்த்து தேன் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கூடி போனால் ஒரு இருபத்தஞ்சு சாரி இருநூற்றம்பது கிராம், ஒரு கால் கிலோ கால் கிலோ தான், அதுக்கு மேலே போகாது, அவ்வளவுதான் கிடைக்கும். ஸோ நமக்கு அந்த குவான்டிட்டிங்கிறது அதிகமாக கிடைக்காது. இதுல அதிகமாக மருத்துவ குணம் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொசுந்தேனின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ கூழ்னு சொல்லுவாங்க. பழைய காலத்துல ராஜா மா ராஜாக்கள் வந்து சாப்பிட்றதுக்காக வைக்கிற அந்த மாதிரி அதிகமான மருத்துவ குணம் பார்த்தீங்கன்னா அந்த கொசுந்தேனில தான் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம அடுக்கு தேனி தான். மார்த்தாண்டத்திலே இருந்து அதிகமாக போகிறது மருந்துக்கு போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம தான் மார்த்தாண்டத்திலேருந்து தான் வெளியே போயிட்டு இருக்கு. மலைத்தேனி பார்த்து மலைத்தேனிக்கும் நம்ம அடுக்கு தேனிக்கும் வித்தியாசம். இந்த எருமை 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 மாடும் பசும் மாடும் சொல்லுவாங்க தெரியுமா? எருமைப்பால் பசும்பால், இது இதுதான் வித்தியாசம். இதுல வந்து அந்த பசும்பாலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட அந்த அடுக்கு தேனியோட தேன். இது வந்து அதிகமான மருந்து நம்ம இந்தியா ஃபுல்லுமே அதிகமாக போயிட்டு இருக்கு. ம மருந்து கம்பெனிக்கு போயிட்டு இருக்குன்னா நம்ம அந்த அடுக்கு தேனோட தேன் தான் போயிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக ஃபாரினுக்கெல்லாம் அதிகமாக அது போகாது. எக்ஸ்போர்ட் ஆகிறது வந்து ரொம்ப கம்மி நம்ம அடுக்கு தேனி. அது காரணம் பார்த்தீங்கன்னா மாய்ச்சஸ் தன்மை. மா இந்த ஈரப்பதம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது தென் மா தென் மாவட்ட தென் அதாவது சவுத்துல தான் அதிகமாக இது வளருது, நம்ம நம்மளோட அடுக்கு தேனி வளருது. ஸோ இங்கே எங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா மழையினால ஈரப்பதம் இருக்கிறதுனால வந்து ஸோ அந்த மாய்ச்சஸ் தன்மை வந்து தேனில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து எக்ஸ்போர்ட் ஆகாது. ஆனால் இந்தியா ஃபுல்லுமே மெடிசின்ஸ் லெவலுக்கு அதிகமாக பயன்படுது. அது அந்த ஈயோட தன்மையோட பொறுத்து மாறும். அதான் அந்த ஏபிஸ் இந்தியான்னு சொல்லுவாங்க அறிவியல் அறிவியல் பேர். நமக்கு வந்து அடுக்கு தேனி அடுக்கு தேனி வந்து பெஸ்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வட இந்தியாவில் வந்து வட இந்தியாவில் வந்து இத்தாலியன் ஈன்னு ஒரு ஈ வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட ஈ வந்து ஒரு காலத்தில் வந்து அழிகிற நிலைமையில இருந்தப்போ வந்து இத்தாலியிலேருந்து இறக்குமதி பண்ணப்பட்ட மெலிபுரான்னு அறிவியல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மெலிபுரான்னு சொல்லுவாங்க. அது வந்து இத்தாலியிலேருந்து இறக்குமதி பண்ணப்பட்ட ஈ. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வட இந்தியா சைடெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த சூரியகாந்தி பூ, கடுகு பூ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தேன் கிடைக்குமே தவிர மருத்துவ குணங்கள் கம்மி. ஸோ வந்து தேனுக்கு வந்து அதிகமாக பயன்படுறது நம்ம அடுக்கு அடுக்கு தேனியோட தேன் தான். அது இதான் அதிகமாக கிடைக்கவும் செய்யுது, அதிகமாக பயன்படவும் செய்யுது. மெல்லிபுரா என்னதான் கிடைச்சாலும் அதோட மருத்துவம் நம்ம பிராய்லர் கோழியை மாதிரி, பிராய்லர் கோழி நாட்டுக்கோழியை மாதிரி இறக்குமதி பண்ணப்பட்ட அது ஈ, அது நம்ம அதிகம் அதிகம் மருத்துவ குணம் கிடைக்கிறது இல்லை. இந்த ஈக்கு அந்த மாதிரி தன்மை இருக்குது. ஸோ அந்த மருந்துக்கு அதிகமாக போகிறது நம்ம அடுக்கு தேனி தான்.